ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி, ஓம் சக்தியே மருவூர் அரசியே. நல்லதே நினைப்போம், நல்லது மட்டுமே நினைப்போம். சக்தி வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த ஆதிசக்தியின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
என் தங்க பிள்ளையே, இன்று நீ பயந்து கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தில் உனக்கு நல்லதொரு முடிவினை தரதான் உன் தாயானவள் இங்கே வந்திருக்கிறேன். என் குழந்தையே, நீ ஒரு சிறு தவறை செய்துவிட்டு என்ன நடக்குமோ, நாம் இப்படி செய்து விட்டோமே, இதற்கு நமக்கு என்ன கெட்ட பெயர் வந்து விடுமோ என்று யோசித்து கொண்டே உன் வேலைகளையும் உன் கடமைகளையும் செய்து கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, நீ பயப்படாதே. உன் தாய் நான் உனக்கு அந்த தவறை சரி செய்து விட்டேன் என்பதை நீ அறியாமல் இன்று வருத்தத்தோடு இருந்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுது உன் தாய் நான் சொல்லுகிறேன், நீ செய்தது மிக சிறிய தவறுதான். அது அனைவரும் செய்யக்கூடிய ஒரு தவறுதான். மற்றவர்களால் மன்னிக்க முடியாத தவறு ஒன்றும் கிடையாது. இதனால் உனக்கு எந்த ஒரு தண்டனையும் கிடைக்கப் போவதில்லை. என் குழந்தையே, உனக்கு மேலாக இருப்பவர்களை உன்னுடைய இந்த தவறினை மன்னிக்க நான் கட்டளையிட்டு விடுகிறேன். அவர்களின் நாவில் இன்று நான் தான் அமரப் போகிறேன். என் குழந்தையே, உன்னை நிச்சயமாக யாரும் எதுவும் சொல்ல மாட்டார்கள். நீ தைரியமாக இரு. தவறு என்பது எல்லோருக்கும் சகஜமான ஒன்றுதான். இன்று உனக்கு வந்தால் நாளை இன்னொருவருக்கு வரும். ஆனால் என் தங்கமே, இனிமேல் செய்யும் வேலைகளிலும் உன் கடமைகளிலும் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். பெரிய தவறு கூட சில நேரங்களில் நட்டத்தை ஏற்படுத்தாது. உன்னுடைய இந்த சிறிய தவறானது உன்னை சார்ந்திருப்பவர்களுக்கு மிக பெரிய நஷ்டத்தை அல்லவா ஏற்படுத்திவிடும். அதை நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. அதனால் இனி எந்த காரியமானாலும் செய்யும் முன் அதை பற்றி சிந்தித்து கவனமாக செய்ய வேண்டும். ஏனென்றால் அந்த நஷ்டத்தை ஈடுகட்ட உன்னால் முடியாது அல்லவா? என் தங்க பிள்ளையே, உன்னுடைய பிரச்சனைகளை உன் தாயானவள் நான் தீர்த்து தருகிறேன். நீ பயப்படாமல் இரு. என் குழந்தையே, நீ இனிமேல் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் கவனமுடன் இருக்க வேண்டும். உன்னுடைய கவனம் எங்கே சிதறுகின்றதே அங்கே உன்னுடைய எதிர்காலம் முடக்கப்படும் என்பதை நீ மறந்து விடாதே. ஏனென்றால் இந்த உலகம் போட்டியில் நிறைந்து வழிந்து கொண்டிருக்கிறது. யார் முன்னேறுவார்கள், யார் பின்னேறுவார்கள் என்று யாருக்கும் தெரியாது. முன்னேறுவதற்காக பலர் முந்தி அடித்து கொண்டு அங்கே செல்கின்றார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய கவனக்குறைவு உன்னுடைய இத்தனை நாள் உழைப்பை கேள்விக்குறியாக்கிவிடும். நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு தினமும் எவ்வளவு பாடுபட்டு பல லாபத்தை ஈட்டி தந்தாலும் அங்கே உன்னுடைய சிறிய தவறு சிறிய நஷ்டத்தை ஏற்படுத்தினாலும் உன்னுடைய நல்ல பெயருக்கு நிச்சயமாக அவமதிப்பு ஏற்படும்.
என்பதை நீ நன்றாக அறிந்திருப்பாய். என் குழந்தையே, உன் தாயானவள் என்றைக்கும் உன்னோடு இருப்பேன் என்பதை நீ எப்படி நம்புகிறாயோ அதுபோல உன் பிரச்சனைகளையும் நான் தீர்த்து தருவேன் என்பதையும் நீ நம்ப வேண்டும். இந்த தாயானவள் உன்னோடு எப்போதும் இருக்கும்போது உன்னுடைய கவனங்கள் எல்லாம் உன்னுடைய கடமைகளில் மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர வேறு எங்கும் சிதற விடாதே. உனக்கு அது நல்லது கிடையாது. உனக்கு நல்லது எது, கெட்டது எது, எதை உனக்கு தர வேண்டும், எதை உனக்கு தரக்கூடாது என்பதை பற்றி உன் தாயானவள் நான் சிந்தித்து கொண்டிருக்கிறேன். அதை நான் உனக்கு செய்து கொண்டும் இருக்கிறேன். ஆகையால் அதை பற்றி நீ ஒரு சிந்தனையும் கொள்ள வேண்டாம். நான் அதனை உனக்கு செய்து தர இருக்கும்போது நீ ஏன் உன் சிந்தனை ஓட்டத்தை பல திசைகளில் திருப்பி விடுகின்றாய்? இந்த தாய் எப்பொழுதும் உன்னை பற்றிய சிந்தனையில்தானே இருந்து கொண்டிருக்கிறேன். நீ எதற்கு உன்னை பற்றி சிந்திக்கிறாய்? உன்னுடைய பிரச்சனைகளையும் உன்னுடைய வாழ்க்கையையும் நீ என்னிடம் அல்லவா ஒப்படைத்திருக்கின்றாய். அதை நான் நன்றாக பார்த்து கொள்வேன். நீ உன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு உனக்கு ஊன்றுகோலாக இருக்கக்கூடிய உன் வேலையிலும் உன் கடமைகளிலும் மட்டும் நீ கவனத்தை திசை திருப்பு, வேறு எங்கும் திருப்ப வேண்டாம். இதில் எப்படி முன்னேறலாம், அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி நகரலாம், நாம் எப்படி நமக்கு மேல் இருப்பவர்களின் நிலையை அடையலாம் என்று உன் எண்ணத்தை ஓடவிட வேண்டுமே தவிர பின்னோக்கி வருவதற்கான வழிகளை நீ தேடிவிடாதே. என் தங்க பிள்ளையே, உனக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் இந்த தாய் நான் செய்து தருகிறேன். உனக்கு நல்ல கல்வி அறிவையும் நான் தந்திருக்கிறேன். நல்ல திறமையையும் உன் தாய் நான் தந்திருக்கிறேன். இதற்கு மேல் உனக்கு என்ன வேண்டும்? இதையும் தாண்டி நீ எந்த தவறையும் செய்துவிட வேண்டாம். உன்னுடைய தன்னம்பிக்கையை நீ அங்கே இழக்கக்கூடாது. ஒரு சிறு தவறு வந்துவிட்டாலும், மற்றவர்களிடம் உனக்கு கெட்ட பெயர் வந்துவிட்டாலும் நீ உன் நம்பிக்கையை ஒருபோதும் இழக்கக்கூடாது. உன்னுடன் இருப்பவர்களே நீ எப்போது தவறு செய்வாய், எங்கே சிறு தவறுகளை செய்துவிட்டு முழித்து கொண்டிருப்பாய் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய சமயத்தில் நீ எந்த தவறையும் செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதில் முனைப்போடு இருக்க வேண்டும். தவறுகள் அவர்களுக்கு வந்தால் அதனை மூடி மறைப்பார்கள். நீ அவர்களை கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவாய். ஆனால் அதே போல் எல்லோரும் இருப்பார்கள் என்று நீ நினைக்க கூடாது. அவர்களின் முழு நேர வேலையும் உன் கஷ்டத்தை அவர்கள் பார்த்து கொண்டு சந்தோஷப்படுவதுதான். உன்னை அவர்கள் அப்படி நினைப்பதால் நீ உன் மனதை தளரவிடக் கூடாது. அவர்கள் முன்னே நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும் நீ வளர்த்து கொள்ள வேண்டும். நீ உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிட்டு விடாதே.
யாரெல்லாம் உன்னை தாழ்த்த வேண்டும் என்று நினைத்தார்களோ நாளை அவர்கள் உன்னிடம் வந்து கைகட்டி நிற்கும் நிலைக்கு நீ நிச்சயமாக உயர்ந்து காட்ட வேண்டும். அதுதான் உன் தாயானவள் என்னுடைய ஆசையும் கூட. அதற்கு உனக்கு துணையாக உன் தாயானவள் நான் எப்பொழுதும் நிற்பேன் என்று நான் உனக்கு சத்திய வாக்காக தருகிறேன். இந்த வராகி என் வாக்கு நிச்சயமாக உனக்கும் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்கும் மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்பதை நீ மறக்க கூடாது. இந்த தாயின் வாக்கு அவ்வளவு எளிதாக யாருக்கும் கிடைத்து விடாது. என் குழந்தையே, உனக்கு இன்று அம்மாவின் வாக்கு கிடைத்திருக்கிறது என்றால் இன்று உனக்கு மிகவும் நல்ல நாளாக இருக்கிறது என்பதை நினைத்து கொண்டு நீ நல்லபடியாக என்றும் உன் கடமைகளை செய்ய வேண்டும். இனி எப்பொழுதுமே உனக்கு நல்ல நாள்தான் என்பதை நீ மறந்து விடாதே. நீ செய்கின்ற செயல்கள் எல்லாவற்றிலும் உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். இந்த தாயின் குழந்தைகள் எதிலும் தோற்றதாக சரித்திரம் கிடையாது. நீ வெற்றி பெற பிறந்த குழந்தை. நிச்சயமாக உன் வெற்றிக்கு நான் துணை நின்று உன் எதிர்காலத்தையும் நானே அமைத்து தருவேன் என்பதை மட்டும் உன் நினைவில் எப்பொழுதும் வைத்துக்கொள். என் குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் கிடைக்கும். உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் நான் இருந்து உனக்கு நல்வழி காட்டுகின்றேன். என் தங்க பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம், எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நான் நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, எண்ணம் போல்தான் வாழ்க்கை அமையும் என்பதை நீ ஒருபொழுதும் மறந்து விடாதே. நீ நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். என் மீது நம்பிக்கை வைத்து உன்னுடைய கடமைகளையும் உன்னுடைய வேலைகளையும் நீ திறம்பட செய்து வா. அதற்கான வெற்றியை உரிய நேரத்தில் நான் உனக்கு நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பேன். அதற்கு நீ கொஞ்ச நாள் பொறுமையாக இரு என் தங்கமே. உனக்கான நேரம் வரும்பொழுது நிச்சயம் அனைத்தும் உன்னை வந்து சேரும் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. நிச்சயம் அனைத்தும் உன்னை வந்து சேரத்தான் போகிறது. என் தங்க பிள்ளையே, நீ எதை கண்டும் பயப்பட வேண்டாம். நான் உன்னோடு இருந்து உனக்கான நல்வழிகளை நானே அமைத்து தரப் போகிறேன். என் தங்க பிள்ளையே, நீ எப்பொழுதும் தைரியத்தோடு இரு. நான் உன்னோடு இருந்து உன்னை கண்காணித்து கொண்டே இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள்.
என் அன்பு பிள்ளையே, இன்று என் தாயானவளின் வாக்கினை கேட்டு முடித்த இருபது நிமிடத்தில் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பம் ஒன்று நடக்கப் போகிறது. இந்த தாயானவள் காரணம் இல்லாமல் உன் கண்களில் எப்பொழுதும் படுவதில்லை. என் குழந்தையின் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றத்தையும் ஏதோ ஒரு திருப்பத்தையும் ஏற்படுத்த முயற்சிகளை செய்யும் பொழுதுதான் உன் கண்களில் படுகிறேன். என் தங்கமே, கஷ்டங்களையும் துன்பங்களையும் தாண்டி இந்த நிலையில் வந்து நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அம்மா உடலில் உயிர் மட்டும்தான் இருக்கின்றது என்று என்னிடம் சொல்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் இந்த அம்மா பதில் தருவதற்காக தான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நான் வந்திருந்த போதிலும் இன்னும் சில காலமாக நீ சில மாற்றங்களை உணர ஆரம்பித்து விட்டாய். இந்த வராகி ஆனவள் எப்பொழுது உன் இல்லத்திற்குள் வந்தாலோ, எப்பொழுது உன் மனதிற்குள் வந்தாலோ அப்பொழுதே சில மாற்றங்களை நீ உணர ஆரம்பித்து விட்டாய். என் குழந்தையே, பல கஷ்டங்களுக்கு மத்தியில் வேதனைகளுக்கு மத்தியில் இருந்து கொண்டிருந்த பொழுதும் உன்னை காப்பாற்ற யாரும் இல்லை, உதவிக்கு யாரும் இல்லை என்றுதானே உன் தாயானவள் என்னை அழைத்தாய். நீ என்னை நம்பி வந்துவிட்ட பிறகு இனிமேல் கஷ்டம் என்ற வார்த்தைக்கு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இடமில்லை. என் குழந்தையே, நீ இந்த தாயினுடைய வாக்கினை ஒவ்வொரு முறையும் கேட்கும் பொழுதும் மனதிற்குள் மிக பெரிய தெளிவு ஒன்று பிறக்கின்றது. உன்னுடைய தெளிவானது இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏதோ ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொண்டேதான் இருக்கிறது. நீ என்றோ முடிந்துவிடும் என்று நினைத்த வாழ்க்கை உனக்கு இத்தனை நாட்களாக இருந்து கொண்டிருக்கிறது என்றால் எல்லாவற்றிற்கும் காரணம் உன் தாயானவள் நான் தான் என்பதை நீ எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பல நேரங்களில் உன் தாயானவள் என்னை பற்றி அதிகமாக நினைக்க ஆரம்பித்து விட்டாய். நம் தாயானவள் நம் இல்லத்தில் வந்துவிட்ட பிறகு எத்தனையோ மாற்றங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்று நீயே நினைக்க ஆரம்பித்து விட்டாய். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையே, இது போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் மனவேதனை அடைந்து கொண்டிருக்கிறாயா? இந்த வராகியானவள் உன்னோடு இருக்கும் பொழுதுமே உன் வாழ்க்கையில் நான் பங்கெடுத்து கொண்டிருக்கும் பொழுது நீ இதையெல்லாம் நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னை சுற்றி இருப்பவர்களால் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு நீயும் ஒரு காரணம்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா உன்னை எத்தனையோ முறை எச்சரித்திருக்கின்றேன், இது போன்றவர்களிடம் எந்த ஒரு உறவினையும் வைத்து கொள்ளாதே என்று. ஆனால் உனக்கு யாரால் துரோகம் இழைக்கப்பட்டதோ, யாரால் நீ அவமானப்பட்டாயோ அவர்களிடமே மேலும் மேலும் உன்னுடைய நட்பினை தொடர்ந்து வந்ததால் தான் இன்று மனவேதனைக்கு ஆளாகி நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, சரி, நடந்ததெல்லாம் நடந்தவையாகவே இருக்கட்டும். இனிமேல் என்ன நடக்க வேண்டும், எதை நடத்த வேண்டும் என்பதை பற்றி மட்டுமே சிந்திக்க வேண்டும். என் குழந்தையே, இனி நடக்க இருப்பது எல்லாம் உன் வாழ்க்கையில் மற்றவர்களை சார்ந்து இருக்காமல் உன்னுடைய தனிப்பட்ட முடிவாக இருக்க வேண்டும். எதற்காகவும் யாரிடமும் சென்று எந்த ஒரு ஆலோசனையினையும் கேட்டு நிற்காதே. உனக்கு உதவி செய்வதற்கு இங்கு யாருக்கும் மனமில்லை என்பதை நீ முதலில் புரிந்து கொள். அவரவர் வாழ்க்கையை பார்ப்பதற்கே அவரவர்களுக்கு நேரம் சரியாக இருக்கும் பொழுது இங்கே உன்னுடைய வாழ்க்கையில் கவனம் செலுத்துவதற்கு யாருக்கும் நேரம் கிடையாது என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா கஷ்ட நஷ்டங்களை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற முதலில் எண்ணத்தை நீ வைத்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அடுத்தவர்களின் உதவியை தேடியதால் தான் நீ இன்று அவமானத்தை சந்தித்து இருக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் மேலான இந்த வராகியானவள் நம்மோடு துணை நிற்கிறாள் என்ற நம்பிக்கையோடு நீ நினைத்த காரியத்தை செய்து முடித்திருந்தால் இன்று இந்த கஷ்டம் உனக்கு வந்திருக்காது. ஆனால் என் குழந்தையே, இப்பொழுதெல்லாம் நீ என்னை அதிகமாக துணைக்கு அழைக்க ஆரம்பித்து விட்டாய். இந்த மாற்றத்தை நான் உன்னிடம் கண்டுகொண்டுதான் இருக்கிறேன். உன் அம்மா உன்னை குறை சொல்லவில்லை. என் குழந்தை தேவையில்லாமல் எதுவும் பிரச்சனையில் போய் விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக தான் அம்மா சொல்கிறேன். எத்தனையோ முறை அவர்களால் நீ அவமானப்படுத்தப்பட்டிருக்கின்றாய். மீண்டும் உன்னிடம் நல்லபடியாக பேசும் பொழுது நீ அவர்களிடம் மீண்டும் பழக்கத்தை வைத்து கொண்டு மீண்டும் அந்த அவமானத்தை நோக்கிதான் நகர்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, மனிதனினுடைய மனம் பச்சோந்தி மனமாக இப்பொழுதெல்லாம் மாறிவிட்டது. நேரத்திற்கு தகுந்தாற்போல இடத்திற்கு தகுந்தாற்போல தன்னை மாற்றிக்கொண்டு அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் எல்லோரையும் நம்புவது சரியான விஷயமாக இருக்காது. உனக்கு ஏற்பட்ட ஒரு குழப்பத்திற்கு மிகப்பெரிய விடை ஒன்று நிச்சயமாக இன்று இரவுக்குள் கிடைத்துவிடும். நீயே உன் மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய தெளிவினை பெற்று விடுவாய். அதிகமாக சிந்திக்காமல் அமைதியாக விட்டுவிடு. நிச்சயமாக உனக்கு அதில் நல்லதொரு தெளிவு கிடைத்துவிடும். என் தங்கமே, நீ எப்பொழுதெல்லாம் இந்த வராகியை நினைக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் நான் உன் கண்ணில் படுகிறேன் என்பதை நீ ஒரு முறையாவது உணர்ந்தாயா? நம் தாயானவள் எப்படி நாம் நினைக்கும் பொழுதெல்லாம் நம் கண்களில் படுகிறாள், நமக்கு வாக்கு தருகிறாள் என்று நீ ஒருமுறை சிந்தித்துப் பார். நீ எப்படி என்னை நினைத்தாயோ அப்படித்தான் நானும் உன்னை நினைத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு கஷ்டம் என்ற ஒன்று வந்ததும் நம் குழந்தையை சந்திக்க வேண்டும் என்று உன் அம்மா நானும் நினைத்து விட்டேன். அதனால்தான் நீ என்னை நினைக்கும் நேரத்தில் நான் உன்னை காண ஓடி வந்து விடுகிறேன். என் குழந்தையே, யாரும் இல்லாமல் அங்கே தனியே தவித்துவிடக் கூடாது.
ஆறுதலுக்கு ஆளில்லை என்று வேதனைப்பட்டுவிடக் கூடாது. என் குழந்தைக்கு எப்பொழுதும் இந்த வராகி என்னுடைய அன்பு தேவைப்படுகிறது என்பதையெல்லாம் உணர்ந்துதான் நான் ஓடோடி அந்த நேரத்தில் உன்னை காண வந்து விடுகின்றேன். நீயோ இது எதர்ச்சியாக நடக்கின்றதோ என்று நினைத்து விடாதே. நிச்சயமாக கிடையாது. எதுவுமே எதிர்பார்க்காமல் நடக்கவில்லை. இந்த வராகி உன் வாழ்க்கையில் வருகின்ற நிமிடங்கள் எல்லாம் உன் தாயானவள் நானே தேர்ந்தெடுத்தது. நான் நினைத்துதான் உன்னை காண வருகிறேன். நான் நான் இப்பொழுது என் குழந்தையை பார்க்க வேண்டும், என் குழந்தைக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். என் முகத்தை பார்த்தாலோ அல்லது என் வாக்கினை கேட்டாலோ என் குழந்தைக்கு நிச்சயமாக மனதிற்குள் இருக்கின்ற அந்த கஷ்டங்கள் எல்லாம் குறைந்து மிக பெரிய தெளிவு கிடைத்துவிடும் என்று நான் மனதார நம்பிதான் உன் முன்னால் தோன்றிவிடுகிறேன். என் தங்கமே, அதனால் நீ ஏதோ நம் கண்களில் படுகிறாய் என்று நினைத்து தள்ளிவிட்டு விடாதே. நான் உன்னை காண வருகின்ற நேரம் நிச்சயமாக நீ என்னை நினைப்பதை விட நான் உன்னை அதிகமாக நினைக்கிறேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வராகி ஒன்றும் தன் குழந்தைகளை அப்படியே விட்டுவிட மாட்டாள். கஷ்டங்களும் சோதனைகளும் அதிகமாக வந்தாலும் எல்லாவற்றையும் உடைத்து எல்லாவற்றிலிருந்தும் மீண்டு வருகின்ற சக்தியையும் உனக்குள் நான் தான் வைத்திருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. குழந்தையே, நல்ல பிள்ளையாக வாழ்க்கை முழுவதும் வாழ வேண்டும் என்று ஆசையோடுதான் நீ எப்பொழுதும் நல்ல செயல்களை செய்ய முற்படுகிறாய். ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்களால் சில சமயங்களில் அது தீய செயலாக மற்றவர்கள் கண்களுக்கு தெரிந்து விடுகிறது. நீ என்ன செய்கிறாய், அதை எப்படி செய்கிறாய், எதை நினைத்து செய்கிறாய் என்பதை பற்றியெல்லாம் நீ வருத்தப்படாதே. நாம் ஏதோ ஒன்று செய்ய நினைக்க அது ஏதோ ஒன்றாக மாறிவிட்டதே என்றெல்லாம் நினைக்காதே. என் தங்கமே, நீ நினைத்தது, செய்தது, செய்து முடித்தது எதுவென்று எனக்கு நன்றாக தெரியும். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் நான் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறேன். உன்னை யார் எப்படி புரிந்து கொண்டாலும் சரி, புரிந்து கொள்ளாவிட்டாலும் சரி, எல்லாவற்றையும் நல்லபடியாக புரிந்து கொள்பவள் உன் தாயானவள் நானாக இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். இந்த வாழ்க்கையில் நீ இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. இதுவரை கற்றுக்கொண்ட விஷயங்கள் மிகவும் அதிகமாகவே இருக்கும் பொழுது இன்னும் நிறைய பாடங்கள் உனக்கு வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால்தான் எல்லோரையும் நீ ஒன்று போல பாவித்து உன்னுடைய எண்ணங்களையும் உன்னுடைய சிந்தனைகளையும் அவர்கள் மீது திணித்து விடாதே. அவர்கள் அதற்கு தகுதியானவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீ அவர்களிடமிருந்து எந்த ஒரு அவமானத்தையும் என்றுமே சந்தித்திருக்க மாட்டாய். என் பிள்ளையே, இனிமேலாவது மற்றவர்களோடு பேசும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும் என்றுதான் அம்மா உனக்கு அறிவுரை வழங்குகின்றேன். என் தங்கமே, நிச்சயமாக நீ இந்த தாயின் முகத்தை பார்த்து முடிக்கும் நேரத்தில் உன் மனதிற்குள் ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய மாற்றத்திற்கு நானே பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன்.
என்னை கண்டுவிட்ட பிறகு கஷ்டங்கள் எதுவும் உன்னை நெருங்கி வராது. என் குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் செல்ல குழந்தையே, இன்னும் சற்று நேரம்தான் உன்னுடைய விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகிறது. அந்த நேரம் வந்துவிட்டது. இந்த வராகியானவள் உனக்கு தருவாளா தரமாட்டாளா என்ற சந்தேகம் உனக்கு இருக்குமானால் நிச்சயமாக இந்த வாக்கு உனக்கு நல்ல பதிலை கொடுக்காது. அதே நேரத்தில் நம்பிக்கையோடு நீ கேட்கின்ற பட்சத்தில் என் குழந்தையின் விருப்பம் ஒன்று இன்று சர்வ நிச்சயமாக நிறைவேறிவிடும். என் தங்கமே, எல்லோருமே ஏதோ ஒன்றின் மீது ஆசைப்பட்டு பணத்தின் மீதோ அல்லது ஏதோ ஒரு உறவின் மீதோ ஆசைப்பட்டு எப்படியாவது அந்த ஒன்றினை அடைய வேண்டும் என்பதற்காக எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் நீ எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறாயோ அதுவே உனக்கு கிடைக்கப் போகிறது என்றால் அதைவிட சந்தோஷம் வேறு என்ன இருக்க முடியும்? என் தங்கமே, முதலாவது உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு அம்மாவின் வாக்கினை கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக அது உனக்கு நல்ல பலன்களை கொடுத்துவிடும். என் தங்கமே, நான் உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? என் பிள்ளை ஒன்றின் மீது ஆசைப்பட்டு அதுதான் வேண்டும் என்று அடம்பிடித்து நின்று கொண்டிருக்கிறாய். பிடித்தால் அதற்கான முயற்சிகளை சரியாக எடுக்க வேண்டும் அல்லவா? நீ அதையும் சரியாக செய்து கொண்டிருக்கிறாய். அதனால் இன்று இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடம்பிடித்து கேட்ட அந்த விஷயத்தை அப்படியே உனக்கு கொடுத்துவிட வேண்டும் என்றுதான் வந்திருக்கிறேன். உன்னுடைய இல்லத்தில் ஒரு அதிசக்தி வாய்ந்ததொரு அதிசயத்தை நடத்தி காட்டப் போகிறேன். என் தங்கமே, பொதுவாகவே ஒரு சராசரி மனிதனுக்கு ஒரு ஆசை இருக்கத்தான் செய்யும். ஆசைகள் இல்லாதவர்கள் என்று யாரையும் சொல்லிவிட முடியாது. ஒருவருக்கு ஒருவர் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை பற்றி இப்பொழுது அம்மா உனக்கு சொல்கிறேன். என் தங்கமே, உன்னுடைய முதுகுக்கு பின்னால் பேசிக் கொண்டிருப்பவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்ளாமல் இல்லை. யார் யார் உன்னிடத்தில் எப்படியெல்லாம் பேசுகிறார்கள், எப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்கள் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தான் என் தங்கமே. ஆனால் அதை உன்னுடைய முகத்திற்கு நேராக சொல்ல துணிச்சல் இல்லாமல் தான் உனக்கு பின்னால் இருந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அதுவே உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. உன் எதிரில் நிற்கவே, உன் முன்னால் நின்று பேசவே தைரியம் இல்லை அல்லவா? அதுவே உன்னுடைய தைரியமும் உன்னுடைய துணிச்சலும் என்னவென்பதை காட்டுகிறது. என் தங்கமே, துரோகத்தால் பலர் வீழ்ந்ததாக வரலாறு இருக்கிறது. ஆனால் உண்மையில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய துரோகங்களை செய்தவர்கள் யாருமே நன்றாக வாழ்ந்ததாகவும் எந்த ஒரு சரித்திரமும் கிடையாது என்பதை. ஆரம்பத்தில் உன் கண்களுக்கு அவர்கள் நன்றாக இருப்பது போல
தோன்றலாம். ஆனால் இந்த காலத்தை போல கொடூரமாக பழிவாங்கக்கூடிய விஷயம் வேறு எதுவும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்வாய். ஆனால் நிச்சயமாக அதன் பிறகு அவர்கள் அனுபவிக்கின்ற கஷ்டங்கள் என்னவென்பதை உன்னால் உணர முடியாது. என் தங்கமே, நிச்சயமாக காசு கொடுத்து கடவுளை காண வேண்டும் என்று நினைக்கின்றவன் நிச்சயமாக தெய்வத்தின் அன்பினை முழுமையாக பெற்றுவிட மாட்டான். இங்கு மனிதர்கள் ஒருவரிடத்தில் சென்று காசு கேட்கும் பொழுது அவரை கடவுளாக பார்க்கிறார்கள். நீங்கள்தான் எனக்கு தெய்வம், நீங்கள் இதை கொடுத்து உதவினால் மட்டும்தான் என் வாழ்க்கையில் எனக்கு சந்தோஷம் என்று தெய்வத்தை கையெடுத்து வணங்குகிறார்கள். அந்த காசை திரும்ப கொடுக்கின்றவனுக்கு அப்பொழுதே அவன் யமனாக மாறிவிடுகிறான். வாங்கும் பொழுது இருந்த சந்தோஷம், வாங்கும் பொழுது இருந்த தெளிவு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற மனதில் இருப்பதில்லை. என் தங்கமே, இங்கு உறவுகளில் சிலர் அவரவர்கள் விஷயத்தில் தெளிவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீதான் அது தெரியாமல் ஏமாளியாக நின்று கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, அவர்கள் காரியம் என்ற ஒன்று வந்தால் எந்த பிரச்சனைக்கும் ஏற்படுத்துவது இல்லை. அவர்களுக்கு ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்றால் அவர்கள் யாரை பற்றியும் சிந்திப்பதில்லை. என் குழந்தையே, மாறாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏதேனும் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலோ, உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணினாலோ அதை அவர்கள் ஒருபோதும் செய்வது கிடையாது. என் தங்கமே, அவரவர் தவறுகள் வெளியில் தெரியாத வரை இங்கு எல்லோரும் தன்னை உத்தமன் என்றுதான் காட்டிக் கொண்டுள்ளார்கள். அதனால் யாரை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டாம். யாருடைய நடவடிக்கைகள் கண்டும் நீ வேதனைப்படாதே. அவரவர் செய்கின்ற வினைக்கான பலன்களை அவரவர்கள் நிச்சயமாக அனுபவித்தே தீருவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, ஒருவன் செய்கின்ற பாவத்தினுடைய சம்பளம் உன்னுடைய கண் பார்வைக்கு தெரியும்படி கிடைக்காது. ஆனால் எந்த ஒரு பாக்கியும் இல்லாமல் தெய்வம் அவனுக்கு தண்டனையை கொடுக்கும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ யாருக்கு முதலில் உதவி செய்கிறாயோ அவன்தான் உன்னுடைய முதல் எதிரியாக மாறுவான். நீ யாரை நம்புகிறாயோ அவன்தான் உன்னுடைய முதல் துரோகியாக இருப்பான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, யாரையுமே கேவலமாக நினைத்துவிடக் கூடாது. ஏனென்றால் காலம் எப்படி வேண்டுமானாலும் மாறிக்கொண்டே இருக்கும். புறக்கணிக்கப்பட்ட பலர்தான் இந்த உலகத்தில் பல சாதனைகளை புரிந்தவர்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, ஒருவனை ஏமாற்றி வாழ்ந்துவிடலாம் என்று நினைக்கின்ற மனிதர்கள் ஒரு விஷயத்தில் மனதில் எப்பொழுதும் வைத்து கொள்ள வேண்டும். இறைவன் உன்னுடைய ஒரு நரம்பை இழுத்து பிடித்தால் எத்தனை கோடி செலவு செய்தாலும் உன்னால் எதையும் சரி செய்ய முடியாது என்பதை.
அதனால் யாருக்கு எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் தெய்வம் நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதில் எப்பொழுதுமே கவனம் வேண்டும். என் தங்கமே, இன்று உனக்கு கிடைக்கின்ற ஒரு ஆறுதலான விஷயம் என்ன தெரியுமா? உன்னை சுற்றி எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும், எத்தனை சோதனைகள் இருந்தாலும், வாழ்க்கையே வேண்டாம் என்று நீ வெறுத்தாலும், ஒரு சிறிய மழலையினுடைய சிரிப்பு உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றும். ஒரு சிறு குழந்தை உன்னை பார்த்து ஒரு சிரிப்பினை கொடுத்தால் என் பிள்ளை இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் சாதித்து விட்டதாக நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். அப்படி ஒரு சூழ்நிலையை தான் உன் வாழ்க்கையில் நானும் எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற பெரிய பெரிய சந்தோஷங்களை எல்லாம் தொலைத்துவிட்டு பெரிய பெரிய சந்தோஷங்களை எல்லாம் தேடி நீ கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் எந்த நேரத்தில் கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாயானால் நிச்சயமாக இது போன்ற விஷயங்களை எண்ணி நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்க மாட்டாய். மாறாக சின்ன சின்ன சந்தோஷங்களை எல்லாம் சந்தோஷமாக பெற்றுக்கொண்டு கவலைகள் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு நீ மன நிறைவோடு இருந்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இன்று உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் கிடைக்கப் போகின்ற நேரத்தில் நீ ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். ஒரு விஷயத்தை பெறுவதற்கு முன்பாக எத்தனை போராட்டங்களை சந்திக்க வேண்டி இருக்கிறது, ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பாக எத்தனை கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் அந்த விஷயங்களும் அந்த கஷ்டங்களும் முடிந்த பிறகு அது உன் கைகளில் கிடைக்கும் பொழுது அதனினுடைய அருமையை மட்டும் புரிந்து கொள்ளாமல் இருந்து விடுகின்றாய். அது ஒன்று மட்டும்தான் உன்னிடம் இருக்கின்ற பிரச்சனையே தவிர வேறு எந்த விஷயமும் உன்னிடத்தில் பிரச்சனைகள் கிடையாது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, உன் வாழ்க்கை உனக்கு அழகான நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு சந்தோஷமாக கிடைக்க செய்ய போகின்றது. இனி எதற்கும் வருத்தப்படாமல் எதற்காகவும் வேதனைப்படாமல் உன் வாழ்க்கையில் நீ நிம்மதியாக இரு. என் செல்ல குழந்தையே, நீ ஆசைப்பட்ட ஒன்றை சர்வ நிச்சயமாக இன்று உன் வராகியானவள் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களும் அருளும் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருக்கிறது அல்லவா? பிறகு நீ எதற்காக வேதனைப்படுகிறாய்? என் தங்கமே, நீ எதை நினைத்தும் கலங்காதே. உன்னுடைய கடந்த கால வாழ்க்கைகளை நினைத்து நீ இப்பொழுது வருந்துவதால் உனக்கு எந்த பயனும் கிடையாது. உன்னுடைய எதிர்காலத்தை நோக்கி நீ பயணிக்க முயற்சி செய். என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய எதிர்காலம் நீ எதிர்பார்க்காத அளவிற்கு சர்வ நிச்சயமாக சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் என்பதை மறந்து விடாதே. இந்த வராகியானவள் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன் என்பதை நீ முழுமையாக நம்பினால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எல்லாமே நீ உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த ஆதிபராசக்தியின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.